அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமாதிகளின் மீது எழுதுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் அபூதாவூத், ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஏழு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய கபரின் மீது அல்லது அவருடைய கபருக்கு அருகில் கல்வெட்டு போன்றவற்றை ஏற்பாடு செய்து அதில் அவரை பற்றிய பெருமைகளெல்லாம் எழுதப்பட்டிருப்பதை நடைமுறையில் நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக எல்லோருக்கும் செய்யக்கூடியதாக இந்த நடைமுறை இல்லை. யார் சமூகத்தில் பிரபலமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய தோற்றம், அதாவது பிறந்த தேதி, மறைவு அதாவது இறந்த தேதி ஆகியவை அவற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது அல்லாமல் அவர் ஏதேனும் பதவி வகித்தவராக இருப்பார் என்று சொன்னால் அந்த பதவியும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். இதுவெல்லாம் வெறும் அரசியல்வாதிகளுக்கோ அல்லது ஆட்சி தலைவர்களுக்கோ செய்யக்கூடிய நடைமுறை என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. மார்க்க அறிஞர்களாக மக்களால் அறியப்பட்டவர்களுக்கும் இது போன்ற மார்க்கம் தடுத்த நடைமுறைகள் செய்யப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த ஆலிம், இந்த மௌலவி இத்தனை ஆண்டுகளாக இந்த இடங்களில் இமாமாக, மதரசா ஆசிரியராகவெல்லாம் பணியாற்றியவர் என்று அவருடைய புகழாரங்களை அங்கே எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பொதுமக்களுக்கோ பிரபலங்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் இப்படிப்பட்ட செயல் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது என்பதை புரிந்து கொண்டால் நாம் தெளிவு பெற்று விடுவோம். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த உபதேசம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சமாதிகளின் மீது எழுதுவது அல்லது சமாதிகளை அடையாளப்படுத்தி அவற்றிற்கு அருகில் பலகைகளை, கல்வெட்டுகளை விளம்பரங்களாக அமைப்பது, இதுவெல்லாம் மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட விஷயம் என்பதை புரிந்து நாம் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.